அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற காரியமாக இந்த நாளில் நாம் காண்போம். மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்தாம் வசனமும் முப்பத்தி ஆறாவது வசனமும். இந்த முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல காரியம் பார்த்தீங்கன்னா நான்கு காரியங்கள் நான்கு காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து போதிக்கும் போது சொல்றாரு, அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ நடு ராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டு பிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். இது என்ன? இது நான்கு காரியங்கள். சாயங்காலம், நடுராத்திரி, சேவல் கூவும் நேரம், காலை. இந்த நான்கு காரியங்களை குறித்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதத்துக்குண்டாக ஜாமங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரம் ஒரு ஜாமம். இப்போ மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது வரைக்கும் முதல் ஜாமம். இரண்டாம் ஜாமம் என்பது ஒன்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் இரண்டாவது ஜாமம். பன்னெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் மூன்றாவது ஜாமம். மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் நாலாவது ஜாமம். இந்த நடு ராத்திரி என்று ஒன்று வருது இல்லையா, இரண்டாவது காரியமா சாயங்காலத்திலோ நடு ராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ. இந்த நடு ராத்திரி என்பதுதான் பார்த்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து பன்னெண்டு. இந்த ஒன்பது டு பன்னெண்டை காட்டிலும் இந்த மூன்றாம் ஜாமம் இருக்குதே, பன்னெண்டுல இருந்து மூன்று மணி வரைக்கும் இதோடைய கிரியைகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துடைய கிரியைகள் அதிக அதிகமாக இருக்கும். அதாவது சத்தியத்துக்கு விரோதமான காரியங்களும் நீங்கள் அநேக உலகபூர்வமாக பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டுல இருந்து மூன்று மணி வரைக்கும் இந்த மூன்றாம் ஜாமத்துல அதிகமான தீமையான காரியங்கள் நடக்கும். இது அந்த காலத்துடைய கிரியைகள். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா இவர் ஏன் இந்த முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்றார், நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். விழித்திருங்கள் என்றால் ஆவியில் விழித்திருங்கள், எச்சரிக்கையாய் இருங்கள் என்றால் முப்பத்தாறாம் வசனம், நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வரும்போது அவருடைய சீஷர்கள் மூன்று பேரும் தூங்கி கொண்டிருக்கும் போது பேதுருவும் நல்ல தூக்கத்துல இருப்பார். ஆனாலும் நம் ஆண்டவராகிய இயேசு பேதுருவிடத்தில் பேசுவார், நீ ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? இப்ப நம்ம அதை அறிந்து கொள்ள பார்த்தீங்கன்னா, அவன் தூங்கிட்டு இருக்கிறானே, ஆண்டவர் அவனோட பேசுகிறாரே. இதுல பார்த்தீங்கன்னா அதுதாங்க ஆத்துமாவுக்கான எச்சரிக்கை. இதுல தான் சொல்லுகிறார், நாம விழித்திருக்கும்படியாக. நாம எதில் விழித்திருக்க சொல்றாருன்னா, எச்சரிக்கையாக இருக்கும்படி ஆவியில் ஆத்துமாவிலும் எச்சரிக்கையாக. ஏன்னா எஜமான் வருகிற நேரம் எந்த நேரமானாலும் இருக்கும். இதுக்குள்ள காரியம் இதை தான் இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவியை வெளிப்படுத்த அந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த நாட்களிலும் அப்பா இந்த காரியத்தை வெளிப்படுத்தின என் தேவனுக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.